கேமராவை ஆன் பண்ணி விட்டாச்சு, பச்சை லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி சுட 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 வடை மாதிரி உங்களுக்கு செய்திகள் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, கொஞ்சம் அரிய வகை தகவல்கள் தான். எந்தளவுக்கு உண்மை அப்படின்றத வந்து நம்ம இது பண்ணிக்கணும். எப்படி அப்படின்னா, துரை ராமச்சந்திரன் அவங்க வந்து ஒரு ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனலில் வந்து அவங்க வந்து இந்த தகவலை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க, அஜித் அவர்கள் பற்றிய ஒரு செய்தி. ஸோ நம்ம தலைப்பாக கூட இதை வைக்கலாம். அது வந்து எந்தளவுக்கு உண்மை அப்படின்றதுக்கு அவங்க இருக்காங்க, அவங்க சொல்கிற தகவல்கள் வந்து பார்க்கும்போது உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேர் ஒன்று சொன்னாங்க. அவங்க பேர் சங்கரலிங்கமா ஏதோ, எனக்கு அந்த பேர் மைண்டில் இல்லை. ஆனால் அந்த தகவல் தான் நமக்கு மேட்ரு. அதனால என்னன்னா, இந்த கேரக்டர் வந்து இப்போ இல்லை, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த துரை ராமச்சந்திரன் அவங்க வந்து சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து ரோஜா பத்திரிகையில் வந்து நான் வந்து ஒரு புகைப்படம் போட்டேன். அப்போ வந்து அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டயத்தில் வந்து அஜித் அவர்கள் ஜோடியாக இருக்கிற அந்த ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, ஷூட்டிங் டயத்தில் கொண்டு வருவாங்களா, பிஆர் வேலை பார்ப்பாங்கல்ல, அதனால வந்து அது வந்து கொடுக்க வந்திருக்காங்க. கொடுக்கும்போது என்னப்பா இதை கொண்டு வந்துக்கிட்டு இருக்க, என்ன போட்டா இது அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து இதை ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து முதல் படமே வரலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ அஜித் அவர்களுடைய வளர்ச்சி நினைச்சு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. சேம் அந்த பர்சன் வந்து இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அஜித் வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கலாம், அது அவங்களுடைய கருத்து, அது வந்து நமக்கு விஷயம் கிடையாது. ஆனால் அவங்க சொன்னதுலேயே வேற ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதுவும் வந்து அவங்க சொல்கிறாங்க, நம்ம கேட்குறோம். அதில் வந்து உண்மைத்தன்மை அப்படின்றது வந்து அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு தகவலாக தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயம் கூட வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, அதாவது ரசிகர் மன்றத்தை ஏன் கலைத்தார் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இவங்க சொல்கிறாங்க. அஜித் அவர்கள் அந்த பேட்டிலே சொல்லும்போது, பேசிட்டே இருக்கும்போது பிளேடை கையில் போட்டாங்க ஒரு இதில், அதனால பப்ளிக் நான் சந்திக்கிறது இல்லைன்றதுக்கு ஒரு சின்ன காரணம் சொன்னாங்க. அது நியாயமான காரணமாகவும் இருந்தது. ஆனால் துரை ராமச்சந்திரன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணம் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் இல்லையா, ஆக்டர் அவர் நடிக்கிறாரு, அவருக்கான சம்பளம் கொடுக்கும்போது சக்கரவர்த்தி அவங்க வந்து எஸ்.எஸ் சக்கரவர்த்தி தான் சொல்கிறேன், அவங்க வந்து சம்பளம் கொடுக்கல. அப்போ காரணம் வந்து கேட்கும்போது ரசிகர் மன்றத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி இருந்தது அப்படி சொல்லும்போது, அப்போ எதுக்கு ரசிகர் மன்றத்துக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதுனால தான் ரசிகர் மன்றத்தை கலைச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. பட் வந்து ஒரு தகவல் வந்து இப்போ வெளியில் வந்திருக்கு. ஆனால் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தோம் அப்படின்னா அது காரணம் கிடையாது, வேற ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் அஜித் அவர்களுக்கு ஃபேன்ஸாக இருந்து சங்கத்திலேருந்து வெளியில் வந்திருப்பாங்களா, ரசிகர் மன்றத்துல இருந்து. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு சில முரண்பாடு அப்படின்றது இருக்கும். இது உண்மையா பொய்யான்னு அவங்களே வந்து சொன்னாதான் ரீசன் தெரியும். அப்படியே மீறி அப்படி சொல்லியிருந்தாலும் அது ஒரு நியாயமாக நான் பார்க்குறேன். என்ன நியாயம் அப்படின்னா, அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும், நான் என் வேலையை பார்க்குறேன், எதுக்கு வந்து ரசிகர் மன்றம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. அது ஆரம்பத்தில் கலைச்சதா இல்லை அதுக்கப்புறம் கலைச்சதா, வேற எதுவும் பண பிரச்சனையா அப்படின்றது நமக்கு வந்து தெரியல. பட் வந்து சம்மந்தப்பட்டவங்க அது ரிலேட்டடாக சினிமாக்குள்ளே இருக்கிறவங்க ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததுனால அதை ஷேர் பண்ணும்போது நம்ம இதை ஏற்றுக்காம இருக்கவும் முடியாது, உண்மைத்தன்மையை ஆராயணும். ஸோ இன்னும் ஒரு ஆதாரப்பூர்வமான முழு தகவல் கிடைச்சதுன்னா நம்ம எவிடன்ஸோட வந்து அந்த விஷயத்த பேசலாம். ஸோ இதுதான் வந்து அந்த ஒரு வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே அடங்கியிருந்தது. அடுத்து இப்போ நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் தான். இப்போ வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு வரலாறு, ஒரு பேரே வரலாறாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Jana nayagan செகண்ட் சிங்கிள் வந்திருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போதான் பாட்டு வந்து அப்படி ஜீப்பு சும்மா பறந்து வந்து விழுவுது. என்ன ஒரு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஒரு சாங்ஸ் போட்டோம், ஓகேவா? ஒரு தமிழில் ஒன்று கிரியேட் பண்ணோம், எங்கள் பட்டை பெரியது அப்படின்ட்டு. அதில் உள்ள ஜீப்பில் வர்ற மாதிரி தான் நான் வந்து வச்சேன் அந்த ஃபோட்டோ. எவிடன்ஸாகவே நமக்கு வந்து இதில் இருக்குது. நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு கெஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு மேட்ரு வந்து ரியலாகவே சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, பூஜா அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து Thalapathy vijay அவங்கள கூப்பிடுறதுக்காக ஒரு சின்ன பையனை கூப்பிடுறாங்க. இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல உள்ள விஷயம் தான். கூப்பிட்டோடனே நார்மலாக கூப்பிடலாம். அந்த பையன் வந்து விசில் அடிச்சு தான் கூப்பிடுறான். ஸோ அந்த ஃபுட்டேஜ் வந்து கார்ட்டூனா வந்து அந்த பிக்ல இதில் தளபதி கச்சேரியில் வந்திருக்கு அப்படின்ற தகவல் எனக்கு கிடைச்சிருக்குது. ரெண்டாவது என்னன்னா, சிங்கிள் டேக்ல ஒர்க் பண்ணதுக்கு அந்த பையனை வந்து Thalapathy vijay அவர்கள் பாராட்டியிருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் எனக்கு கிடைச்சது. ஸோ அந்த சீன்ஸ் கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. படம் பார்க்கும்போது நீங்கள் படம் பாட்டு வந்து இப்போவே நான் அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ ஆமாங்க, ஒரு சின்ன பையன் பூஜா ஹெக்டே அவங்கள வந்து விசில் அடிச்சு கூப்பிட்றான். அதுக்கப்புறம் Thalapathy vijay டான்ஸுக்கு அந்த சீனில் வந்து இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது. இப்போ நடக்கக்கூடிய அரசியலில் erode டில் இருக்கக்கூடிய மீட்டிங் ஒன்று நடக்க போகுது இல்லையா பெருசா, அதில் ஒரு ஸ்பெஷலான கேட்டகரி இருக்குது. அது பழைய வீடியோ உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அது என்ன அப்படின்னா, erode டில் ஃபர்ஸ்ட் ரசிகர் மன்றமே erode டில் தான் வந்து Thalapathy vijay அவர்களுக்கு, இளைய Thalapathy vijay அவர்களுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஒரு கேர்ள் வந்து ஸ்டேஜில் வச்சே பேசுவாங்க அவங்களோட ரசிகை. அப்படி பேசிட்டு இருக்கும்போது Thalapathy vijay சொன்ன பதில் கூட இருக்குது. ஸோ வீடியோ பேசிட்டு இருக்கும்போது கட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு நிறைய தகவல்கள் இருக்குது. கில்லி படத்தில் vijay அவர்கள் வாங்கின 2 கோடி சேலரி சுப்பிரமணியன் அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இந்த மேட்டர் சொல்லியிருந்தாங்க. இன்னும் குட்டி குட்டி தகவல்கள் நிறைய வீடியோ கட் ஆயிடுச்சு. ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருந்தது, லாஸ்ட்டாக இதில் விட்டு இருந்தலாம். ஸோ நம்ம சொன்ன சீன்ஸ் தான் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறோம். அது வந்து படத்தில் உறுதியாக வரும் அப்படின்னு நம்புவோம். ஸோ ரொம்ப ஹாப்பி இந்த குட்டி பையனும் கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட், இப்போ erode டில் இப்போது மீட்டிங் நடக்க போகுது. இதே கனெக்ட் பண்ணும்போது செம்ம மேட்டராக இருக்குது. அப்புறம் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது ரொம்பவே ஒரு ஃபன்னியாக ஜாலியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பைக்கு பெட்ரோலை வச்சு ரோல் the script channel பேர், அதை போய் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு 2 வீடியோ தான் பார்த்தேன். பார்த்தோன்னே இந்த சேனல் நம்ம தரமாக ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா வித்தியாச வித்தியாசமான சேனல் நிறையா பார்ப்பேன். அதெல்லாம் வந்து நான் சொன்னேன்னா இப்படி சேனல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்பவே மாட்டாங்க. பட் உங்கள் கண்ணிலையும் சிக்கியிருக்கும். அந்த சேனலை வந்து அந்த வீடியோ மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சாம்பிள் வேணா சொல்கிறேனே, ஒரு இளநியை வெட்டுறது, இளநியை வெட்டிக்கிட்டே இருப்பாப்புல, இளநியை வெட்டுறது தான் லட்சக்கணக்காக சப்ஸ்கிரைப். இது ஒரு சேனல். கத்திரிக்கோள் தயாரிக்கிறதுல மேலே உள்ள அந்த பிளாஸ்டிக்கில் வந்து பிளாஸ்டிக்கில் வாட்டி தீயில வாட்டி கலராக இது பண்ணி ஒன்லி கத்திரிப்பன் சிசர்ஸ் தான் முழுக்க, அதை வச்சு ஒரு சேனல். உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கா? இன்னும் அப்டேட்டாக இருக்குது. முதுகத்தி சாமியார்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு தடவை பார்த்தேன், திரும்பி வச்சுட்டு முதல்ல வச்சு ஒரு எடுத்து வச்சு ஆண்டியை தள்ளி விடுவார். இது ஒரு சேனல். படத்தில் வந்து எவ்வளவோ கிண்டல் பண்ணியிருக்கலாம்.
அதாவது நான் சொல்கிற சாமியை சொல்லலை, தவறாக நினச்சக்கூடாது. சாமியார்கள், அதுவும் போலி சாமியார்கள், ஓகேங்களா? ஒரு உண்மையான சாமியார்கள்லாம் வந்து எதுக்கும் ஆசைப்படாமல் நாம் பேசலாம் நேரில் சில இடங்கள்லாம் பார்த்துருக்கோம். நான் சொல்கிறது வந்து போலி சாமியார்கள், சரிங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரிலாம் இருக்குது. முதுகத்தி சாமியாரா உங்களை தமிழ்நாட்டில் இன்னும் பார்க்கல அப்படின்ற மாதிரி அதை பார்க்கும்போது வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் வந்து போன வீடியோ, அந்த வீடியோ முதல் ஸ்டார்டிங் ஆரம்பித்தேன், இப்போது போய்கிட்டு இருக்குது. இதில் கட்டிங்லாம் ஒன்றா சேர்த்தா தான் எவ்வளோ நேரம் வரும்னே தெரியும். ஸோ ஒரு ஃப்ளோவில் பேசும்போது இப்படி கட்டான என்ன பண்ணுறது? ஓகே, இது போக இன்னும் சூப்பரான வீடியோஸ்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னா கால் வந்து அவங்களே ஷேர் பண்ணுவாங்க, செம்மையாக இருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணோம். அவங்க கால் பண்ணும்போது நான் வெளியில் போயிருந்தேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான் சொல்கிறேன். நான் கால் பண்ணும்போது அவங்க எடுக்கலை. ஏன் அப்படின்னா அதை ஃபன்னாக அவங்களே சொன்னால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. ஒரு கார்ப்பரேட் ஐடி கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நடக்கிற ஒரு இன்சிடென்ட் காமெடி அது செம்மையாக இருந்துச்சு. அதை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் கெட்ட வார்த்தை கேட்ட வார்த்தை வந்து ஃபுல் ஃபன்னாக போயிட்டு இருந்தது. அதோட ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, வைரலாக போய்கிட்டு இருந்தது. நிறையா காமெடி அது இதுன்னு வந்துகிட்டு இருக்குது. இப்போது ரீசெண்ட் ட்ரெண்டில் என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய படத்தில் நம்ம எந்த சீன்ஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ணி ரசிச்சிருப்போமோ அந்த சீன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு டப்புன்ற பேரில் ஒரு விஷயத்த பண்ணி போட்டு விட்டுருக்காங்க. அப்போ சீரியஸாகவே அதை பார்க்கும்போது எப்படிடா லிங்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, இந்த மாதிரி நமக்கு இந்த வீடியோ ஏதோ முடிச்சுக்கலாம். அடுத்து நியூஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக இருக்கும் பேசுறது கேட்டிருக்கோம். இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.